வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காரக்கொழுக்கட்டை. நேற்று வந்து இனிப்பு கொழுக்கட்டை கொடுத்துருப்போங்க, இன்றைக்கி காரக்கொழுக்கட்டை. அதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் கடுகு. உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போடலாம், இல்லாட்டி கால் ஸ்பூன் போடலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாங்க. அது சீரகம் சும்மா ஒரு பிஞ்சு அந்தளவுக்கு போட்டால் போதுங்க. ஏன்னா நான் கொஞ்சோண்டு தான் செஞ்சேன், அதனால் அந்த அந்தளவுக்கு போடுறேன். நீங்கள் இதே டபுளாக செய்கிறனா ட்ரிபிளாக செய்கிறனா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு மாற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் கப்பு மாவு எடுத்தேங்க. தண்ணி வந்து ஒரு ரெண்டே முக்கால் கப்பு தண்ணி ஊற்றணுங்க. பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தான் எடுத்தேன், ஆனால் மாவு கிளற கிளற கெட்டியாக முடி நிறுத்திக்கிட்டேன். அந்த மாதிரி கூட நிறுத்திக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிறோம், கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுக்கிறோம், அதை சேர்த்திக்கிட்டு வறுத்து ஊற வச்ச பாசி பருப்பு ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இனிப்பு கொழுக்கட்டைக்கு அது போட்டிருப்பேன், இதுக்கு போட்டால் சூப்பராக இருந்ததுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன், மூணு ஸ்பூன் கூட போடலாம், நாலு ஸ்பூன் கூட போடலாம். தேங்காய் துருவல் நல்லா தான் இருக்கும். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி வந்து ஒரு கப்புக்கு மூணு கப்பே ஊற்றலாங்க. ஏன்னா கொதிக்கும் போது கொஞ்சம் ஆவியாகும், அதனால் மூணு கப்பு ஊற்றினாலும் மாவு கரெக்டாக தான் இருக்குது. ஒரு கப்பு ஒன்றே கால் கப்பு வச்சுக்கோங்க. மாவு அளவாக போட்டு நிறுத்திக்குங்க. நான் அப்படி தான் பண்ணுவேங்க. கரெக்டான அளவு இது எனக்கு சொல்ல முடியல, ஏன்னா எனக்கே கொஞ்சம் தண்ணி பத்தாமல் போயிடுச்சு. அதனால் நான் வந்து நிறுத்திக்கிட்டேன், மாவு கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். ஒரு இனிப்பு கொழுக்கட்டைக்கு ரெண்டரை கப்பு ஊற்றணும், கரெக்டாக இருந்தது. இதுக்கு வந்து மூணு கப்பு ஊற்றினா கரெக்டாக இருக்கும். மாவும் நிறுத்திக்குங்க, கெட்டியாச்சுன்னா மாவும் நிறுத்திக்குங்க கொஞ்சம் இருந்துச்சுன்னா கூட. அப்படி தான் நான் பண்ணுங்க. பிகினர்ஸாக இருந்தாலும் அப்படி பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும். ஈஸியாக செய்யலாங்க இந்த மாதிரி கொழுக்கட்டை. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கிட்டோம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துனுங்க. மாவு அந்த அளவுக்கு தானே, அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துனுங்க, சின்ன ஸ்பூன்லேயே. தண்ணி தான் கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, ஏன்னா நான் வந்து மாவு ஒரு கப்பில் எடுத்தேங்க, தண்ணி ஒரு கப்பில் எடுத்தேன், அதனால இந்த ப்ராப்ளம். இல்லாட்டி இன்னும் கரெக்டாகவே சொல்லியிருப்பேன். இந்த மூணு கப்பு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்கிறது என்னோடய கருத்துங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் மாவு போட்டு கிளறிக்கலாம். கிளறது வந்து கொஞ்சம் பக்குவமாக கிளறணுங்க, கொஞ்சம் கடகடன்னு கிளறணும். அப்போ தான் கெட்டி ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி அப்படியே கட்டி தட்டிடுங்க, அப்புறம் ஒன்றுத்துக்குமே ஆகாமல் போயிடும். கிளறும் போது நம்ம அடுப்புலேயே வச்சுட்டு கிளறோம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க, சிம்மில் வைக்கிறதா பெஸ்ட்டு. சிம்லேயே வச்சுக்கோங்க. கிளறும் போது பார்த்திங்கன்னா நல்லா கிளறணும் ஸ்பீடாக. எங்கள் வீட்டுக்காரர் தான் கிளறினாங்க, மெதுவாக கிளறினாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், கட்டி உளுந்துருங்க, கொஞ்சம் ஸ்பீடாக கிளறுங்க அப்படின்னு. நல்லா ஸ்பீடாக கிளறணுங்க, அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். கொஞ்சம் ஒன்று ஒன்று உளுந்தா கூட அப்புறம் மறுபடியும் நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், மாவு போட்டுகிட்டே இருக்கிறேன். கெட்டி ஆகணுன்னே நிறுத்திட்டேன். இனிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம செஞ்ச மாதிரியே அச்சில் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கார கொழுக்கட்டை அச்சில் வைக்கும் போது நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேங்க. ஏன்னா நிறைய ஐட்டம் செஞ்சேன் அன்றைக்கி, அதனால். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அச்சில் வச்சு எடுத்துக்கிட்டோம். எப்படி இனிப்பு கொழுக்கட்டையை வேக வச்சோமோ அதே மாதிரி கார கொழுக்கட்டையை இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கார கொழுக்கட்டை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்யணும்ட்டு எப்போ வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.